Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டக்குன்னு பண்ணக்கூடிய டேஸ்டியான evening snack recipe பார்க்க போகலாங்க. இது உருளைக்கிழங்கு வச்சு தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு snacks நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் Niviya Food Makerஐ subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாக பண்ணிடலாம். குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ நம்ம வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துருக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மில்க் ஷேக்லாம் வைக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பாட்டிலை அதை மூடியை மட்டும் எடுத்து அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஸ்கெட்ச் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்கர் வச்சு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். இது எதுக்குன்னா நமக்கு ஒரு சேஃப் கிடைக்கணும், கட் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது நான் வந்து ட்ரை பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து கட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டான snacks லாம் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குட்டியான ஒரு கத்தி இருக்கும் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் வந்து அமுத்தி அமுத்தி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப கஷ்டமே கிடையாது. கஷ்டமாக இருந்துருந்துச்சு அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு கண்டிப்பாக இதை சொல்லியிருக்க மாட்டேன். ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். இது ஒரு டைம் மட்டும் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பாட்டிலில் அந்த கழுவி வச்சுட்டோம், மூடியெல்லாம் நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் நம்ம குழந்தைங்களுக்கு snacks பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன நம்ம எப்படி இந்த snack ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வந்து தோல் ரிமூவ் பண்ணுற அளவுக்கும் கிழங்கு நல்லா மாவு மாதிரி வர்ற அளவுக்கும் நான் வந்து வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து மசிச்சு எடுக்க முடியும், எதுவும் குட்டி குட்டியான பீசஸ் எதுவும் இல்லாமல் உருளைக்கிழங்கு நல்லா மாவு மாதிரி மசிச்சு எடுக்க முடியும்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நமக்கு கேரட்லாம் சீவி எடுப்போம் இல்லையா, அதில் போட்டு சீவினிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. நான் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அமுத்தி காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ மாவு மாதிரியே சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பக்குவம் தான் நமக்கு இந்த உருளைக்கிழங்கு வந்து இருக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா நமக்கு ஒரு மாவு மாதிரி பக்குவத்துக்கு நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டோம், ரெடியாக இருக்குது. அடுத்ததில் நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த நம்ம டோட்டலாகவே நமக்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோமோ அதெல்லாம் அதுக்கெல்லாம் சேர்த்தே நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு வந்து நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து மறுபடியும் சேர்த்து நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா நான் வந்து வீட்டில் பீ பீன்ஸ் கேரட் இருக்குது, அது நல்லா பொட்டிஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து அதில் என்ன வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோம்னே குழந்தைங்களுக்கு தெரியாத அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸ் கட் பண்ணி போட்டுட்டேன். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண கேரட்டும் நான் போட்டுட்டேன். இதில் நம்ம வந்து காய்கறிகள்லாம் சேர்த்து பண்ணி கொடுக்கறதுனால குழந்தைங்களை வந்து நல்லா வந்து ரொம்ப நல்ல ஹெல்த்தியும் கூட. அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மறுபடியும் நல்லா எல்லா இடமும் படுற அளவுக்கு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டதுக்கப்புறமா இதோட அந்த இதோட ஒரே ஒரு மாவு மட்டும்தான் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அது ஒன்றும் கிடையாது, கார்ன்ஃப்ளவர் மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்க போகிறேன். அது சேர்க்கும்போது வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஒரு பொருளாக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்து சேர்த்து தான் நான் வந்து கலந்து விடுறேன். அதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டான அளவுக்கு நமக்கு வந்து அந்த மாவு பக்குவம் நமக்கு கிடைக்கும். மாவு வந்து ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நல்லா டைட்டாக தான் இருக்கணும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா நான் கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு நல்லா டைட்டாகவே இருக்குது. இப்போ நமக்கு இதில் காரத்துக்கு நம்ம எதுவுமே சேர்க்கலை. நான் வந்து கொஞ்சமாக, ரொம்ப ஜாஸ்தி கிடையாது, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குருமிளகு பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அது சேர்த்து பண்ணும்போது அதில் வந்து அந்த காரம் வந்து பெருசாக எதுவும் தெரியாது. குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் விரும்பியே சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு தான் இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி எல்லா இடமும் ஈக்குவலாக கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கு அப்புறமா நமக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உருட்டிட்டு அந்த பாட்டிலுக்குள்ளே மாவு போகிற அளவுக்கு மெல்லிசாக நல்லா ரோல் பண்ணிவிட்டு உள்ளே வந்து விட்டு விட்டுக்கலாம். மா அந்த பாட்டில் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸி தான். நம்ம மெல்லிசாக உருட்டிட்டோம்னா அப்படியே உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். பாட்டில் வந்து ஃபுல்லாகவே மாவு வந்து ஃபில் ஆகிடும். ரொம்ப கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நீங்களுமே மாவு வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக அமுத்து விட்டு நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த மூடியை வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துகிட்டு ஒரு சைடில் கையில் பிடிச்சிட்டு நீங்கள் ரெண்டு சைடும் ரெண்டு கையும் பிடிச்சிட்டு கூட நீங்கள் அமுத்தலாம். அமுத்தினோம்னா நல்ல ஒரு ஈவனான ஒரு சேஃபுக்கு நமக்கு வந்து மாவு வந்து வரும். இந்த மாதிரி நீங்கள் அமுத்திக்கலாம். நான் ரெண்டு கையும் வச்சு நல்லா அமுத்தும் போது ஈ சூப்பராக எனக்கு வந்துச்சு. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம அமுத்தி கொடுக்கும்போது நமக்கு ஒரு சூப்பரான ஒரு சேஃப் வரும். பிளேட்டில் வந்து லென்த்தாக எவ்வளோ நீளத்துக்கு நீங்கள் அமுத்தி எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் அமுத்திக்கலாம். பாட்டிலில் வந்து அந்த கேப் இல்லாமல் நீங்கள் மாவை நல்லா ஃபில் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரசர சரன்னு செய்யலாம். அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அந்த பிளேட்டில் எவ்வளோ உங்களுக்கு கொள்ளளவு இருக்கோ அந்த பிளேஸ் இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் நல்லா அந்த மாதிரி அமுத்தி அமுத்தி விட்டுட்டு எடுத்ததுக்கப்புறமா நமக்கு எந்த அளவுக்கான லென்த்து வேணுமோ, ரொம்ப குட்டியாக வேணுமா இல்லை கொஞ்சம் லென்த்தாக வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கத்தி வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த கத்தியிலே நீங்கள் எடுத்து எடுத்து எண்ணெயில் போட்டும் பொரிச்சிக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு தான் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லென்த்தாகவும் இல்லாமல் தான் நான் கட் பண்ணுறேன். இது எதுக்காக அப்படி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஒரு snacks சாப்பிடும்போது கொஞ்சம் வரி வரியாக ஒரு சேஃப் நமக்கு இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த snacks வந்து நமக்கு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான சேஃபில் இருக்கும்போது அந்த டேஸ்ட்டெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம அம்மா இன்றைக்கி நமக்கு வித்தியாசமாக ட்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்களோட ஹாப்பினஸ்க்காக தான் நம்ம அவ்வளோ எஃபெக்ட் போடுறோம். கட் பண்ணதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். அந்த கத்தியிலே வந்து நான் ஒரு ஒரு பீஸாக எடுத்து எடுத்து எண்ணெயில் போட்டுக்கிட்டேன். போட்ட உடனே கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறக்கூடாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். கீழே நல்லா வெந்ததுக்கப்புறமா மொறு மொறுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டோம்னா நமக்கு ரெண்டு சைடும் வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கிறேன். நான் அதை ரெண்டு தடவைலேருந்து மூணு தடவை தான் நான் மாற்றினேன். ஏன்னா மாவு நமக்கு மூணு தடவை பாட்டிலில் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நம்ம செய்கிற அளவுக்கு தான் மாவு இருக்குது. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கலராகவும் இருக்குது, நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இப்போ வெளியிலலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எடுத்து சாப்பிடும் போதே நல்லா ஒரு சவுண்டு கேட்குற மாதிரி மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது சாஸ் கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பயங்கரமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறதையும் அதே மாதிரி செஞ்சுட்டு நான் பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சாச்சு. நான் எண்ணெயெல்லாம் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிட்டேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சாச்சு. குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டியது தான். அவங்க ரொம்ப விரும்பி கொஞ்சம் ஒரு மிதமான சூட்டில் இருந்தாலும் நல்லாயிருக்கும், கம்ப்ளீட்டாக ஆறுனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை உடச்சி பார்த்தீங்கன்னா வெளியில் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான குயிக்கான ஈஸியான snack வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கூட. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டுருங்க. நம்ம சேனலுக்கு முடிந்தவரை சப்போர்ட்.